இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
அந்த கூட்டத்துல வந்து பெரிய இழப்பீடு இழப்பு ஏற்பட்டு தன்னுடைய தொண்டர்களே இவ்வளவு நெருக்கடிக்கு இரையாகி உயிர் பிரிந்திருக்கிறது என்றால், பொறுப்பிலிருந்து தப்பித்து ஓடி ஒரு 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 தலைமறைவாகிறார் என்றால் அவர் எப்படி ஒரு நல்ல தலைவனா இருக்க முடியும்? யாருடைய ஆலோசனைகளையும் அறிவுறுத்தலையும் ஏற்காமல் சிறுபிள்ளைத்தனமாக விஜய் மூலமா பல உயிர்கள் பறிபோயிருக்கு. ஆகவே இதுல விஜய் பொறுப்பேற்று விஜய் முதல்ல வந்து ஒரு வழக்கு பதிவு செய்து குற்றவாளியா உடனடியா கைது செய்து சிறையில் அடைக்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்தியாவில் அல்லது உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு உயிர் சேதத்தை ஏற்படுத்தி இந்த அரசியல் கட்சியினுடைய பதிவை ரத்து செய்யணும் தேர்தல் ஆணையம். அந்த கட்சியினுடைய அலுவலகத்தை முதல்ல சீல் வைக்கணும், அதாவது அதை அதை பறிமுதல் செய்யணும்.
கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்றதா இருக்கட்டும், அல்லது அலுவலகத்தை சீல் பண்ணணும், அந்த அளவுக்கு போக வேண்டிய நிலைமை இப்ப இருக்கா?
நீங்க நாற்பத்தி ஓரு பேர் அப்பாவி பெண்களும் குழந்தைகளும் முதியவர்களும் இளைஞர்களும் செத்து போன பிறகு இதுவரை யாரையும் கைது செய்யாமல் இந்த மத்திய அரசும் மாநில அரசும் காவல்துறையும் இந்த குற்றவாளிகளை காப்பாற்றுகிறது என்றால் இவர்களுடைய எஜமானர்கள் யாரு? வாகன ஊர்வலத்துக்கு பேரணிக்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா? உங்களுக்கு கொடுத்தது காந்தி மார்க்கெட்டு மரக்கடை, உங்களுக்கு கொடுத்தது கரூர் வேலுசாமி புரத்துக்கு. நீங்க எங்கிருந்து ஊர்வலமா வர்றீங்க? இப்ப நீங்க இந்த விஜய் கிட்ட போற கூட்டம் நம்ம எல்லாம் கண்ணீரை துடைக்க வர்றாருன்னு தான் போனீங்க. இப்ப கண்ணீரை துடைச்சிட்டாரா இவரு? அந்த அந்த மக்கள் சுருண்டு சுருண்டு உயிரை இழக்கிறாங்கல்ல, அந்த மக்களுக்கு இந்த மேல நின்ன விஜய்க்கு இடைவெளி எவ்வளவு தூரம் நினைக்கிறீங்க? வெறும் பத்து அடி. எப்படி தப்பிச்சு நீ உடனே பாதுகாப்பா ஓடி போய் தனி விமானத்துல போய் எப்படி சென்னை வரைக்கும் போற? அதுக்கு இந்த அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்குது. எட்டு மணி நேரம் அந்த கூட்டத்தை அங்க காக்க வச்சது யாரு? அவர்களுக்கெல்லாம் தண்ணீர் இல்லாம, உணவு இல்லாம, சுவாசிக்கிறதுக்கு காத்து இல்லாம, அதெல்லாம் நீ அந்த அந்த பதட்டம் பயம் முதல்ல விஜய் கிட்ட இருந்துச்சா முதல்ல?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் கொங்கு இளைஞர் பேரவையை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய Thaniyarasu அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம்.
ஆஹ் நேற்று முன்தினம் கரூரில் நடந்த மிகப்பெரிய ஒரு துயரம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. முதல்ல உயிரிழந்த இந்த குடும்பங்கள் அனைவருக்குமே நம்ம எல்லாருமே ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் நேற்று நேற்று முன்தினம் அந்த செய்தியை கேட்டோன்னே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? முதல் கட்ட உங்களுடைய பார்வையை பதிவு பண்ணுங்க.
இல்ல, அரசியல் வரலாற்றில் இது வரைக்கும் இல்லாத ஒரு துயரம் தான் அது. அரசியல் கட்சிகள் சுதந்திரத்திற்காக போராடிய பொழுது கூட மக்கள் இந்த அளவுக்கு ஒரே இடத்தில் இவ்வளவு மனித உயிர்கள், அப்பாவிகள் உயிரிழந்ததா வரலாறு இல்லை. சுதந்திர இந்தியாவில் இந்தியாவில் அல்லது உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் கரூரில் தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் இந்த பரப்புரை கூட்டத்தில் இப்படி அப்பாவிகள், பெண்கள், குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள், முதியவர்கள்னு எல்லாரும் இப்படி கடுமையாக உயிருக்கு போராடி இறந்தது ரொம்ப வந்து துயரமான சம்பவம். நாம் உண்மையிலேயே அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்கிறோம். பாதிக்கப்பட்ட சிகிச்சையில் இருக்கிற இதர உறவுகள் விரைவில் குணமடைந்து வீடு திரும்பணும் என்பதை நம்ம மின்னம்பல் வழியாக மின்னம்பலத்து வழியாக சொல்கிறோம், அவங்களுக்கு வேண்டி கேட்டுக்கிறோம். ஆனால் இந்த பொதுவாக நடிகர்கள் வந்து இது மாதிரி அரசியலுக்கு வருவது அல்லது நடிகர்களை வந்து இவ இவ்வளவு திரையில நடிக்கிற ந பாத்திரங்களை எல்லாம் வந்து உண்மை என்று கருதுகிற பாமரத்தனம் அப்பாவி மக்கள் மத்தியில் இருக்குது, ஏழை எளிய உழைக்கும் மக்களிடத்தில் இருக்குது. அதுல வந்து ஒரு அறிவு வெளிச்சம் பாய்ச்சப்பட்டிருக்கிற ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள், இன்னும் சொல்ல போனால் கற்றறிந்த இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் எல்லாமே இப்படி போய் ஒரு நடிகனை பார்ப்பதற்கு, அது ஒரு வயதான நடிகரை பார்ப்பதற்கு, ஒரு முதியவரை பார்ப்பதற்கு இப்படி அடித்து உயிர் போனாலும் பரவாயில்ல பார்க்கணுங்கிற அந்த விருப்பம், எண்ணம் அது ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்டு இப்படிப்பட்ட துயரம் மனித சமூகத்துக்கு பெரிய துயரம் தான். அது மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய கண்ணீர்ல தான் நம்ம இந்த சமூகத்தை பார்க்கணும்.
இல்ல, குறிப்பா இந்த சம்பவத்துல வந்து யார் வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
உலகத்திலேயே தமிழ்நாடு
நேற்றிலிருந்து வந்து தவெக தரப்பினர் வந்து அரசு மேல குற்றம் சாட்ட சொல்றதா இருக்கட்டும், அல்லது திமுக அரசு ஆதரிக்கிறவங்க வந்து விஜய் மேல குற்றம் சொல்றதா இருக்கட்டும், யார் இதுக்கான பொறுப்பை ஏத்துக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றது தானே. யார் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டாங்களோ அவங்க தானே குற்றவாளி. வெளியிருந்து யார் வந்து இந்த குற்றத்தை நிகழ்த்த முடியும்? இப்போ நீங்கள் பெற்ற இந்த தமிழ்நா தமிழ அதாவது வெற்றி கழகத்திலிருந்து வெளியே வந்து யாராவது இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தா நீங்கள் சொல்றது சரிதான். அல்லது காவல்துறையோ அரசோ அதில் ஏதாவது தலையிட்டு அந்த அந்த சம்பவம் நடவதற்கு குற்றம் இழைத்திருந்தால் நம்ம அரசு மேலே குற்றம் சொல்லலாம். அப்போ அரசுங்கிறது ஒன்றும் தனியாக இல்லை. அரசு என்பது ஒரு அரசு இயந்திரம் தான். அந்த அரசு இயந்திரத்தில் இயங்குபவர்கள் மனிதர்கள். அவர் நம்முடைய மண்ணை சேர்ந்தவர்கள், நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் தான். காவல்துறையாக இருக்கலாம், வருவாய்த்துறையாக இருக்கலாம், எல்லா அரசு பணியாளர்களையும் நான் கூட்டாக சொல்கிறேன். அப்போ அந்த அரசு பணியாளர்களுக்கு போய் இவங்க இவர்கள் மீது இப்படி ஒரு நெருக்கடி தரணுங்கிற விருப்பம் அவர்களுக்கும் ஏன் அவங்களுக்கு இங்கிருந்து வர அதில் அவர்களால் அவர்களுக்கு என்ன பயன்? ஆகவே அதை ஒன்றும் இல்லை அதில். ஆகவே அது அரசின் மீது அல்லது அரசை இயக்குகிற மனிதர்கள் மீது, நம்முடைய உறவுகள் மீது அந்த பழியை போட்டு குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வதற்கு இது ஏதுவாக. ஏன்னா இப்ப இந்த கூட்டத்தின் மூலமாக பலனடைவது யாரு? விஜய். இந்த கூட்டத்தின் மூலமாக எந்த கட்சி ஆஹ் பலனடைகிறது?
தமிழக வெற்றி கழகம். அப்ப இவர்கள் இந்த கூட்டத்தின் மூலமாக திரட்டப்பட்ட இந்த கூட்டத்தின் வாக்குகள் மூலமாக வாக்குகளை பெற்று அதிகாரத்தை நுகர்வதென்றால் பொறுப்பு இவர்களுக்கு. அந்த கூட்டத்துல வந்து பெரிய இழப்பீடு இழப்பு ஏற்பட்டு தன்னுடைய தொண்டர்களே இவ்வளவு நெருக்கடிக்கு இரையாகி உயிர் பிரிந்திருக்கிறது என்றால், பொறுப்பிலிருந்து தப்பித்து ஓடி ஒரு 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 தலைமறைவாகிறார் என்றால் அவர் எப்படி ஒரு நல்ல தலைவனா இருக்க முடியும் விஜய்? ஆகவே விஜய் வந்து நம்ம வந்து இதுல இந்த குற்ற சம்பவங்களுக்கு நாற்பத்தி ஓரு உயிர்களை பறித்து பறிபோனதற்கு துணையாக இருந்த, காரணமாக இருந்த இந்த சூழ்ச்சி சதியை பின்னி இந்த மனித உயிர் உயிர்களின் வழியாக தன் ஆதாயத்திற்காக இப்படி விதிகளை மீறி, கட்டுப்பாட்டை மீறி, யாருடைய ஆலோசனைகளையும் அறிவுறுத்தலையும் ஏற்காமல் சிறுபிள்ளைத்தனமாக இந்த விஜய் மூலமா பல உயிர்கள் பறிபோயிருக்கு. ஆகவே இதுல விஜய் பொறுப்பேற்று விஜய் முதல்ல வந்து ஒரு வழக்கு பதிவு செய்து குற்றவாளியா உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்கணும் அப்படின்னு நான் முதல்ல Thaniyarasu தான் நம்ம வந்து இதை தொடர்ந்து வலியுறுத்தி அரசுக்கு, மத்திய அரசுக்கு, உன் மாநில அரசுக்கு, காவல்துறைக்கு நம்ம தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். இப்போ நாளைக்கு கூட நாங்கள் கரூரில் ஆர்ப்பாட்டத்துக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நம்ம வந்து இந்த குற்றத்தில் ஈடுபடக்கூடிய இந்த தமிழக வெற்றி கழகம் இதுவரை இந்தியாவில் நீங்கள் ஏற்கனவே நெறியாளர் கேட்ட மாதிரி இந்தியாவில் அல்லது உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு உயிர் சேதத்தை ஏற்படுத்தி இந்த அரசியல் கட்சியினுடைய பதிவை ரத்து செய்யணும் தேர்தல் ஆணையம். அப்ப இந்த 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 ஒட்டுமொத்த விஜய் அல்லது விஜயனுடைய இந்த நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்து அனைவரையும் கைது செய்யணும். அதே மாதிரி இந்த அலுவலகத்தை முதல்ல இப்ப அந்த அந்த கட்சியினுடைய அலுவலகத்தை முதல்ல சீல் வைக்கணும். அதாவது அதை அதை பறிமுதல் செய்யணும். அந்த பிரச்சார வாகனம், அந்த வாகனத்தினாலதான் இப்ப இவ்வளவு இது வந்திருக்கு. அந்த பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யணும். இதெல்லாம் நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா இவர்களுக்கு எப்படி இப்ப அப்பாவி மக்களினுடைய உயிரை
இல்ல, அந்த அளவுக்கு போகணுமா? கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்றதா இருக்கட்டும், அல்லது அலுவலகத்தை சீல் பண்ணணும், அந்த அளவுக்கு போக வேண்டிய நிலைமை இப்ப இருக்கா?
இல்லையா? இப்ப நீ யாராவது ஒருத்தர் ஒரே ஒரு நபர் ஒரு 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 உயிரை உயிரை விதிகளுக்கு புறம்பா பறிக்கிறாருன்னா அவரை தீவிரவாதின்னு சொல்றாங்க, சமூக விரோதின்னு சொல்றாங்க, ரவுடின்னு சொல்றாங்க. ஆஹ் அரசினுடைய விதிகளுக்கு சட்டங்களுக்கு கட்டுப்பட மறுத்தா அவங்களுக்கு பேரு சமூக விரோதி, ரவுடின்னு சொல்றாங்க, பயங்கரவாதி, தீவிரவாதின்னு சொல்றாங்க. ஒரு இடத்துல ஒரு வெறும் வெடிகுருளை வைக்கிறாரு, ஒரு நாலு பேர் இறந்துடுறாங்க, அது என்னையே விசாரிக்குது. சர்வதேச அளவில் போர் நடக்குது. இப்போ நீங்கள் பகல்காமில் ஒரு இருபத்தி ஆறு பேர் யாரோ ஒரு ரெண்டு பேர் மூணு பேரோ யாரோ அப்படி ஒரு உயிரை பறிக்கிறாங்க. அந்த அந்த பகல்காம் தாக்குதலுக்காக இரண்டு மிகப்பெரிய நாடுகளுக்குள்ள போர் நடந்ததை பார்த்தோம். இராணுவத்துல பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை வாரி இறைச்சி போர் நடக்குது, உலகமே பதட்டத்துக்கு போகுது. வெறும் இருபத்தி ஐந்து பேர் இருபத்தி ஆறு பேருன்னு அதை நம்ம கடந்து போகலை. அது வந்து நம்முடைய இறையாண்மை, நம்முடைய நாட்டு மக்களின் குடிமக்களின் உயிரை பறித்தவர்களை பழிவாங்க நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனா இங்க நீங்க நாற்பத்தி ஓரு பேர் அப்பாவி பெண்களும் குழந்தைகளும் முதியவர்களும் இளைஞர்களும் செத்து போன பிறகு இதுவரை யாரையும் கைது செய்யாமல் இந்த மத்திய அரசும் மாநில அரசும் காவல்துறையும் இந்த குற்றவாளிகளை காப்பாற்றுகிறது என்றால் இவர்களுடைய எஜமானர்கள் யாரு?
அப்ப இவர்கள் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா விஜய்? அப்போ ஒரு நடிகராக இருந்து ஒரு பணக்காரராக இருந்தால் எந்த குற்றத்தையும் தடையில்லாமல் செய்வதற்கு இந்த இவர்களுக்கு யார் அங்கீகாரம் தந்தது அப்படின்னா மக்கள் அறியாமையில் இருக்கிறார்கள். நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம்
ஆனா தவெக தரப்புல இருந்து ஒரு விஷயத்த என்ன சொல்றாங்கன்னா, இட நெருக்கடி வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு அந்த பகுதியில பரிச்சயம் இருக்கும்னு நினைக்கிறேன். விஜய்க்கு கொடுத்த அந்த இடம்ன்றது வந்து உண்மையாவே நெருக்கடியான ஒரு இடமா அந்த இடம்
இல்லையா? இப்ப இடம் நெருக்கடியா இருக்கு, மக்கள் அந்த இடத்துல அடர்த்தியா இருக்காங்கன்னா ஒரு தலைவன் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அந்த இடத்துக்கு முதல்ல போலாமா? இப்ப நானே போக மாட்டேன். இப்ப நானே என் வண்டிக்கு என் என்னுடைய வண்டிக்கு என் வண்டியை தொடர்ந்து ஒரு அஞ்சு வண்டி பத்து வண்டி வருதுனாலே மிக கடுமையா கண்டிச்சு அவர்களை எல்லாம் வெளியேற்றிடுவேன். அந்த ஊர் வாகன ஊர்வலத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அது சிக்னல்ல பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும். அதுல வந்து யாராவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அது கட்சிக்கு கெட்ட பேர் வரும், வழக்கு வரும்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா இப்ப நாங்கள் ஒரு முப்பத்தி அஞ்சு பேர் மாவீரன் தீரன் சின்னமலை ஆஹ் சுதந்திர போராட்ட தியாகியினுடைய திருவுருவப்படத்துக்கு த திருப்பூர்ல மாலை வைக்கிறாங்க போன மாசம் ஆடி பதினெட்டு. அதுல முப்பத்தி இரண்டு வாகனங்கள் இருசக்கர வாகனத்துல போய் மா ஒரு தம்பிகள் மாணவர்கள் மரியாதை செலுத்துறாங்கிறதுக்காக திருப்பூர் மாநகர காவல் தெற்கு காவல் ஆய்வாளர் கணேசன் முப்பத்தி ரெண்டு வாகனத்தின் மீது எஃப்ஐஆர் போட்டு அந்த முப்பத்தி ரெண்டு வாகனத்தையும் வீடியோ எடுத்து மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து சம்மன் அனுப்புறாரு. ஆனா நீங்க அஞ்சு மணி ஏழு மணி நேரம் விமான நிலையத்திலிருந்து திருச்சி காந்தி மார்க்கெட்டுக்கு வர்றாரு, மரக்கடை சந்தைக்கு வர்றாருன்னா ஏழு மணி நேரம் நீங்க வந்து எல்லா போக்குவரத்தையும் தடுத்து தேசிய நெடுஞ்சாலையவே தடுக்கிறீங்க. அந்த வாகனத்தில் ஏறி நீங்க அமர்ந்துகிட்டு மகிழ்ச்சியா கையாட்டிக்கிட்டே வர்றீங்க. அது என்ன வாகன ஊர்வலத்துக்கு பேரணிக்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா? உங்களுக்கு கொடுத்தது காந்தி மார்க்கெட்டு மரக்கடை, உங்களுக்கு கொடுத்தது கரூர் வேலுசாமி புரத்துக்கு. நீங்க எங்கிருந்து ஊர்வலமா வர்றீங்க? விமான நிலையத்திலிருந்து ஊர்வலமா வர்றீங்க. விமான நிலையத்தை நீங்க பாதுகாப்பா தனி விமானம். ஏன்னா இவர் ஏற்கனவே பயணிகள் விமானத்துல கூட பயணிக்காத அளவுக்கு இவர் ஒரு உயர்ந்த மனிதராம். இவர் வந்து சக மனிதரோடு இவர் வந்து ஒட்ட மாட்டார், உறவாட மாட்டார், அது கேவலம்னு நினைக்கிறார். விமானம் தனி விமானம், தனி காரு, ஒரு பெரிய ரயில் பெட்டி மாதிரி ஒரு பஸ்ஸு. இதுக்கே முதல்ல அந்த பஸ்ஸுக்கு அனுமதி கொடுத்ததே தப்பு. அவ்வளவு பெரிய பஸ்ஸை அவ்வளவு பெரிய உயரத்துல நின்று பாதுகாப்பா அவர் பத்திரமா போயிடுவாரு. கீழே இருக்கிற ஆட்டு மந்தைகளை போல இந்த இந்த தமிழ்நாட்டு கூட்டம் மூடர்கள் இந்த மாதிரி அறியாமையில் இருக்கிற அப்பாவி மக்களை விட்டில் பூச்சி மாதிரி கொண்டுட்டு வந்து ஒரு இடத்துல செறிவு விட்டுறாங்கல்ல. இது ஒரு அறிவு சமூகமாங்க. இவ்வளவு ஊடகம் பாக்குறாங்க, இவ்வளவு அரசியல் கட்சிகள் பாக்குறாங்க. தனியரசு தவிர ஒரு அரசியல் கட்சி கண்டிச்சிருக்கா இதைய? ஏன்னா எல்லாரும் அவங்க ஒரு பணக்கார நடிகன், அவருக்கு நிறைய ஓட்டு இருக்கு, அவரை பகைச்சிக்க கூடாதுன்னு எல்லா அரசியல் கட்சிகளும் விஜயை ஆதரிக்கிறது கொடுமை இருக்குல்ல. இதை விட கொடுமை நாட்டில் இருக்கா?
ஆனா இப்போ தன்னெழுச்சியா வந்து ஒரு கூட்டம் வந்திருக்கு. இப்போ தாவே காவினரே ஒரு விஷயம் சொல்றாங்க, சின்ன குழந்தைகளை வந்து கூட்டிட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனா அதையும் மீறியும் வந்து ரெண்டு வயசு குழந்தை, கை குழந்தை எல்லாம் கூட்டிட்டு வராங்கன்னா இதுக்கும் வந்து விஜய் தான் பொறுப்பேற்றுக்கணும்னா எப்படி?
இல்லையா? வேற யார் பொறுப்பேற்றுக்கணும் இப்போ அப்படின்னா நீங்க இதை ஏற்கணும். அப்படின்னா இந்த இந்த மரணத்தை இதெல்லாம் இயல்பானது, இதே மாதிரி நீங்க தொடர்ந்து கூட்டம் நடத்துங்க, இதே மாதிரி குழந்தைகள் பெண்கள் எல்லாம் அலையலையா வாங்க, மக்கள் தொகையை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க. எல்லா அரசியல் கட்சிகளும் கூட்டம் போடுங்க. இந்த மாதிரி அப்பாவி மக்களை கொண்டு போய் ஒரு நடிகர் வந்து அடுத்த நாள் காலையில பத்து மணிக்கு வரான்னா பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இதோ வந்து விட்டாருன்னு எல்லா தொலைக்காட்சியிலையும் லைவ் போடுங்க. இவர் வந்து மாவீரன், இவர் வந்து ரட்சகர், இவர் தான் வந்து உங்களுக்கு எல்லாம் பண்ண போறாருன்னா நீங்க அப்படியே கொண்டுட்டு போய் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அந்த வேலையை செய்யுங்க. இப்ப நீங்க எதுக்கு குடும்ப கட்டுப்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு எதுக்கு மருத்துவமனையில் அந்த வேலை செய்யறீங்க? மனிதர்கள்லாம் நீங்க ஒரு மந்தைகளை விட ஆடு மாட்டை ஏற்ற முடியாது. மின்னம்பலத்தின் வழியா சொல்றேன், நீங்க வந்து ஆடு மாட்டுக்கு நீங்க ஒரு வண்டியில அடர்த்தியா ஆடுகளையோ மாடுகளையோ எடுத்துட்டு போனீங்கன்னா கால்நடை மருத்துவ சட்டப்படி குற்றம். நீங்க தமிழ்நாட்டுல இருந்து கேரளாவுக்கு போற வண்டிகளை பூரா வாகனத்துல எல்லா வாங்க வண்டி நிறுத்தி சோதிச்சு இறக்குறாங்கல்ல, அபராதம் போடுறாங்க. எதுக்காக? எருமைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் அதுக்கு காற்றோட்ட வசதி இருக்கணும், தண்ணீர் இருக்கணும், தீவனம் இருக்கணும். ஆனா நீங்க எட்டு மணி நேரம் கொண்டுட்டு போய் மனிதனை அடைச்சி வைக்கிறீங்கல்ல. நீங்க சொல்றீங்க அந்த குறுகலான இடம், அந்த குறுகலான இடம்னா அது என்ன மந்தையாது? அவனுக்கு கண் இருக்குது, காது இருக்குது, எல்லாம் இருக்குது இல்ல. நம்ம தலைவன் வர போறான்னு நடந்துதானே வந்திருக்கிறான் சொந்தமா. அப்படின்னா அவன் இங்க ஏற்கனவே கூட்டம் அடர்த்தியா இருக்குதுன்னு தெரிஞ்ச பிற்பாடு ஒரு மனிதனை எப்படி அங்க எதுக்காக வந்து குவிகிறான்? அவைகளெல்லாம் மீறி இந்த பெரிய ரட்சகர் வர்றாருல, இவர் வந்து காப்பாத்திடுவாருன்னு அவன் நம்பி வர்றான். ஏன் காப்பாத்துவார் நம்புறான்னா, இப்ப நீங்களும் நானும் காப்பாற்ற மாட்டோமாமா? நம்ம நம்ம நாங்களாம் ரியல் ஹீரோ. ஒரு சட்டமன்ற உறுப்பினராகிறதுக்கு ஐம்பது வழக்கு நாங்கள்தான் களத்துல இருந்து பிறந்ததுல இருந்து அரசியல் பண்றோம். இப்ப இவங்கள மாதிரி அறுபது வருஷம் கழிச்சு வயசான காலத்துல சினிமாவில நடிச்சுட்டு அப்படியே சொகுசா நேரா கோட்டைக்கு முதலமைச்சர் அரியணையில ஏறதுக்காக நாங்க வரல. இந்த மாதிரி ஏழை மக்களுக்கு துன்பத்துல, துயரத்துல, கண்ணீர்ல, இந்த ஆதிவாசிகளுக்காக, மூடர்களுக்காக, காட்டுவாசிகளுக்காக, இந்த அறிவு மூடலா கிடக்கிற இந்த மனித சமூகத்துக்கு அறிவு வெளிச்சத்தை பாய்ச்ச, இவனுடைய உரிமைகளை மீட்க, ஜனநாயகம், சுதந்திரம், மக்களாட்சி, தனி மனித உரிமை, தமிழ் வாழ்க, இனம் வாழ்க, மொழி வாழ்கன்னு நாங்க வந்து இந்த அரசியலை இந்த காட்டு கூட்டத்துக்கு ஊட்டுறோம். ஆனா இவங்க நாங்க அரை அழைத்தா வராத இந்த கூட்டம் திரையரங்கத்துக்கு ஓடுது, சாராய கடைக்கு ஓடுது, கிரிக்கெட் மைதானத்துக்கு ஓடுது. இப்ப நீங்க இந்த விஜய் கிட்ட போற கூட்டம் நம்ம எல்லாம் கண்ணீரை துடைக்க வர்றாருன்னு தான் கூடங்க. இப்ப கண்ணீரை துடைச்சிட்டாரா இவரு? அந்த அந்த மக்கள் சுருண்டு சுருண்டு உயிரை இழக்கிறாங்கல்ல, அந்த மக்களுக்கு இந்த மேல நின்ன விஜய்க்கு இடைவெளி எவ்வளவு தூரம் நினைக்கிறீங்க? வெறும் பத்து அடி. பஸ் மேல நிற்கிறாரு, கீழே அந்த துயரம் நடக்குது, உயிருக்கு போராடுறாங்க, தண்ணீர் கேட்கிறாங்க. ஒரு தலைவன் எப்படி தப்பிச்சு நீ உடனே பாதுகாப்பாக ஓடி போய் தனி விமானத்துல போய் எப்படி சென்னை வரைக்கும் போற, அதுக்கு இந்த அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்குது. எந்த இது நாடா இது? இது வேற நாட்டில் இப்படி நடந்தா ஒத்து ஒத்துக்குவாங்களா? மக்களே விட மாட்டாங்க. ஆனா நீங்க இங்க எல்லா ஒரு பெரிய பணக்காரர் இருக்கிறதுனால எல்லா ஊடகங்களும் எல்லா தொலைக்காட்சிகளும் அந்த அந்த நடிகர்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க, பணக்காரர்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க, ஏழைகளுக்கு குரல் கொடுக்கறதுக்கு யாரு இருக்கிறா? அப்புறம் பத்து லட்சம் இருபது லட்சம்னு நீங்க கொடுத்துட்டு அதுலயும் அந்த ஏழைகளை சுரண்ட பாக்குறீங்க.
நீதி பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி வேணும், இனிமேல் அப்படி நடக்கக்கூடாது, சட்டத்தை மீறாதங்கன்னா நீங்க கூட்டத்தையும் பணத்தையும் வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க? இந்த அப்பாவி மக்களை ஜனநாயகம் என்கின்ற பெயர்ல வாக்கு திரட்ட போறேன், பரப்புரை கூட்டம் நடத்த போறேன்னு வந்தீங்க. அந்த பரப்புரையில் உங்களுடைய நோக்கம் என்ன? அமைதியான வாழ்வு, பாதுகாப்பான வாழ்வு, கண்ணீர் துன்பத்தை துடைக்க வரலன்னு சொன்னீங்க. இப்ப கண்ணீரை துடைச்சிட்டீங்களா நீங்க? ஏற்கனவே ஆரோக்கியமா இருந்த குடும்பத்தை எல்லாம் கெடுத்து, இல்ல சின்ன சின்ன வயசுல இல்லை, பச்சை குழந்தைகளை உங்களுக்கு யார் அழைச்சிக்கிட்டு போக சொன்னா? அந்த பெற்றவங்களை கேட்கிறேன். அதுல என்ன கொடுமைன்னா, அதுக்கு உடனே இறந்ததுக்கு பிற்பாடு அரசாங்கம் கிளீனா அதுக்கு வெள்ளை ஆடை, நல்ல மாலை, பெரிய மாலை, மலர் வளையம், அத்தனை டாக்டர், அவ்வளோ ராஜ மரியாதையா ஆம்புலன்ஸு எல்லாம் எல்லாம் இதெல்லாம் செஞ்சு நீங்க இந்த அப்பாவி மக்களை ஐவாஷ் பண்றீங்க, கண் துடைப்பு. இதெல்லாம் நாங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்றோம் Thaniyarasu. ஆனால் தனியரசை பார்த்தா அவர் பாவம் எப்படியோ இப்படியே சுக்கத்துறாரு, அவரு அவர் ஒரு ஒரு ஏழையா இருக்காரு, அவர் அப்பாவி ஏழையுடைய உழைக்கும் கால் சாதாரண மனிதனுக்காக பேசுறாரு, இவர் பெரிய நடிகனா இல்லை பணக்காரனா இல்லைன்னா நம்ம குரல் நாட்டு மக்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நான் வெறும் அண்ணா அன்றாட தேநீர் கடையில் இருக்கேன், தெருவோர கடையில் சாப்பிட்றேன், குடிசை வீட்டில் இருக்கிறேன், சாதாரணமாக நகர பேருந்துல பஸ்ஸில் பயணிக்கிறேன் அப்படின்னா தனியரசுக்கு மரியாதை இல்லை. ஒரு நடிகர் தன்னுடைய உழை, அதாவது இந்த உழைப்பையெல்லாம் அப்பாவி மக்களிடத்த ரசிகராக இருந்து சுரண்டுற ஒரு ஒரு நடிகன் வயசானதுக்கு அப்புறமா அரசி அந்த தொ ரசிகனை பூரா தொண்டனா மாத்துறான். தொண்டனா மாற்றி அவனுடைய வாக்கை பறித்து அவனுடைய உழைப்பை பறித்து வாழ்நாள் எல்லாம் இவன் அரசியல் அதிகாரத்தை நுகர்கிறான். சுகத்தை அடைவதற்கு இந்த தொண்டர்களை சுரண்டுறான். ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றி தொண்டர்களிடமிருந்து சுரண்டி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இந்த நடிகர் விஜய் மாதிரி ஆட்கள் வர்றாங்க. ஆகவே இது மாதிரி நீங்க தமிழக வெற்றி கழகத்தை உடனடியாக தடை செய்யணும், விஜயை கைது செய்யணும், இன்னும் சொல்ல போனா குண்டாசுல போடணும். அதெல்லாம் நீங்க இந்த சாதாரணமாக செய்யற வேலையை போலீஸ் பயப்படுது, அரசாங்கம் பயப்படுது, அல்லது அவரை பெரிய முதலாளி நினைச்சு கைகட்டி வேலை வாங்குது. இந்த நாட்டில் என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு? இந்த நாட்டில் என்ன அனைவருக்கும் இப்ப வந்து நீதி சட்டம் சமமானதுன்னு சட்டத்தில் இருக்கு, நடைமுறையில் இருக்கா? அஞ்சு கூட்டத்தில் சொன்னேன் நான். நான் நாகப்பட்டினத்தை சொன்னேன், மயிலாடுதுறையில சொன்னேன், நீங்க நான் நாமக்கல்லில் கூட சொன்னேன். நீங்க வந்து வேணும் வேண்டுமென்றே பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய விஜய் எதுக்கு நீ எட்டு மணிக்கு வர்ற? எட்டு மணி நேரம் அந்த கூட்டத்தை அங்கே காக்க வச்சது யாரு? அவர்களுக்கெல்லாம் தண்ணீர் இல்லாம, உணவு இல்லாம, சுவாசிக்கிறதுக்கு காத்து இல்லாம, அதெல்லாம் நீ அந்த அந்த பதட்டம் பயம் முதல்ல விஜய் கிட்ட இருந்துச்சா முதல்ல? அது எப்படி மகிழ்ச்சியா நீ கார்களுக்கு வந்துக்கிட்டு கையாட்டிக்கிட்டு ஆட்டு மந்த மாதிரி இந்த கூட்டம் காட்டு கூட்டம் உன்னை தள்ளிட்டு வருது. அந்த பஸ்ஸில் ஸ்டார்ட் பண்ணாத வண்டியே போகும். ஆனா அந்த வண்டி எப்படி இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் ரெண்டு சைடு நடந்து வர்றான் மணி. அப்படிலாம் இந்த நெருக்கடியான நேரத்துல நீ இவ்வளவு பண்ணினதுக்கு பிற்பாடு இதுல அரசு அல்லது காவல்துறைன்னு சொல்றீங்க. நான் பார்த்தேன் இந்த அரசியல் மேதாவிகள் சில பேர் அந்த அதுல வந்து ஆம்புலன்ஸ் வந்துருச்சு, காவல்துறை வந்து சரியா பாதுகாப்பு தரலன்னு சொன்னாங்க. ஆனா உங்க விஜய் நாகப்பட்டினத்துல என்ன பண்ணாரு தெரியுமா? விஜய் என்ன சிஎம் சார் மிரட்டி பாக்குறியா, பாத்துக்கலாமா? நான் ஒன்றும் நீதிமன்றத்துல காவல்துறையெல்லாம் அனுமதி வாங்கணும்னு அவசியம் இல்லை. முதலமைச்சர்கிட்ட எல்லாம் நான் வந்து மக்கள்கிட்ட அனுமதி வாங்கிக்கிறேன். நீ மக்கள்கிட்ட அனுமதி வாங்கின எப்படி வாங்கினீங்க கரூர்ல தெரிஞ்சிருச்சு இல்ல? அப்படின்னா நீ வந்து காவல்துறையை வந்து நீங்க காவல்துறை உள்ள வரக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது, வாங்க வாங்கன்னு பேசணும். அப்படின்னா அங்கே எதுக்கு காவல்துறைங்க? அப்புறம் நீங்க வந்து ஆம்புலன்ஸ் வரக்கூடாது. ஆம்புலன்ஸ் வந்ததுனாலதான் அங்கே நடந்துச்சுன்னு வேற காட்டுவாசி சில பேர் இந்த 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 இதை நியாயப்படுத்தி பேச பாக்குறாங்க பாவம். அப்படின்னா நீங்க முதல்லயே சொல்லிருங்க நீதிமன்றத்துல எல்லாம் பகிரங்கமா சொல்லிருங்க. எல்லாம் எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இப்ப எல்லாம் போய் விஜய் ஆதரவா பேசுறாங்கல்ல, அவங்க எல்லாம் கூட்டமா சொல்லிருங்க, விஜய் வர்றாரு அல்லது எதிர்கட்சி தலைவர் நாங்கெல்லாம் கூட்டம் நடத்தினா அந்த பக்கம் யாரும் ஆம்புலன்ஸ் வரக்கூடாது முதல்லயே சொல்லிருங்க. அதே மாதிரி காவல்துறை யாரும் வரக்கூடாது, யாரையும் மிரட்டக்கூடாது, காவல்துறை வந்து யாருக்கிட்டையும் வராது, காவல்துறை வேண்டாம் சொல்லிருங்க. நீதிமன்றத்திலேயே சொல்லிருங்க. அப்ப அந்த ஏரியாவுக்குள்ளே யாரும் காவல்துறை வராது, ஆம்புலன்ஸ் வராது. எந்த பொறுப்பு எடுத்தா நீ தான் பொறுப்பு. அங்கே ஏதாவது சம்பவம் அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா ஏற்கனவே நீ கையெழுத்து போட்டு கொடுத்து யாரெல்லாம் அந்த அனுமதி வாங்கினீங்களோ அவங்களெல்லாம் அப்பவே எஃப்ஐஆர் போட்டு அப்பவே ரிமாண்ட் பண்ணி கொண்டு போய் சிறையில் அடைச்சிரு, அப்பவே சார்ஜ் ஷீட்டு போட்டு தண்டிச்சிரு. அப்போ கம்முன்னு இருப்பான், ஒழுக்கமா இருப்பான். இப்போ ஜனநாயகம்னா என்ன? என்ன யார் வேணாலும் சட்டத்தை எடுத்துக்கிறது பேர் தான் ஜனநாயகமா? அப்படிலாம் அப்பாவி மக்களை பாமர மக்களை கொலை செய்கிறது தான், அந்த உயிரை பறிக்கிறதுக்கான சூழலை உருவாக்கி அதுல புலி காயறதுக்காக இந்த அரசியல் கட்சிகள்லாம் இருக்கு, இந்த தலைவர்கள்லாம் இருக்கா? அப்ப இவங்கெல்லாம் காலங்காலமா மக்களை சுரண்டி மக்களின் உயிரை பறித்து மக்களினுடைய உரிமையை பறித்து வாழ்ந்த இந்த கூட்டம் சென்னையில தலைநகரத்துல டெல்லியில இருந்துக்கிட்டு சுகபோகமா வாழ்ந்துக்கிட்டு தனி வருமானத்துல சொகுசு வாகனத்துல மிகப்பெரிய மாட மாளிகையில வச்சுக்கிட்டு இப்போ எங்களை மாதிரி ஆடு மாடு மேய்க்கிற இந்த ஏழைகளை கூட்டிட்டு வந்து தெருவில் ஆயிரக்கணக்கான செருப்பு காலனி கிடக்கு, குமிஞ்சு கிடக்கு. வேற நாட்டுக்காரன் பார்த்தா தமிழ்நாட்டை என்ன நினைப்பான்? வேற மாநிலத்துக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்? இது என்ன தமிழ்நாடா? இது என்ன? இது ஆப்பிரிக்காவில் கூட இல்லையே. நீங்க உகாண்டாவில, எத்தியோப்பியாவில, சோமாலியாவில ஆதிவாசிகள் கூட எவனையும் இப்படியெல்லாம் மதிக்க மாட்டான். இந்த காட்டுக்கூட்ட கல்லூரியிலிருந்து எம்பிஏ படிச்சவன், நல்ல வேலைகளை மருத்துவர், டாக்டரு, நீதிபதி, பெரிய எழுத்தாளர்கள், பெரிய பெரிய ஜமீ ஆன்மீகவாதிகள்லாம் நல்ல வேலை போகலை.
நிச்சயம்.
ஏன்னா அவங்க அவன் வேகமா இருப்பான். ஆனா அவங்களாம் ஆதரிச்சு பேசுறான் இந்த பையனை. அதுதான் பெரிய கொடுமையா இருக்கு. அதே இது பிழையானது கண்டிக்கத்தக்கது. இதற்கு முழு பொறுக்க வேண்டிய பொறுப்பேற்க வேண்டியது தமிழக வெற்றி கழகம், அதனுடைய தலைவர் நடிகர் விஜய். ஆகவே விஜயை தமிழ்நாடு அரசு எந்த தயவு தாட்சணியமும் இல்லாமல் சட்டப்படி இருபத்தி நான்கு விதிகளையும் மீறிய குற்றத்திற்காக உடனே கைது செய்யணும். ஆனா ஆணையம்னு போட்டுட்டு முதலமைச்சர் இதிலிருந்து தப்பிக்க பார்க்கிறார். தமிழ்நாடு அரசும் ஒன்றிய பாஜக modi அரசும் விஜயை ஒரு செல்ல பிள்ளையா பார்க்கிறாங்க. ரெண்டு அரசாங்கத்தினுடைய செல்ல பிள்ளையாக இந்த தமிழ்நாட்டை சாராத ஒரு நடிகர் விஜயை தமிழ்நாட்டுக்கு அதிபதி ஆக்குறதுக்கு யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தா? அப்ப எட்டு கோடி மக்களை எங்களை காட்டுவாசியா நினைக்கிறீங்க, ஆறரை கோடி தமிழ்நாட்டு மக்களும் பாமரனா இன்னும் நீங்க நினைக்கிறீங்க. எங்களை எல்லாம் நீங்க வந்து சினிமாவில இருந்து கோடம்பாக்க சாலி கிராமத்துல இருந்து வந்து ஏமாற்றி தொடர்ந்து நீங்க நாட்டை ஆள்வீங்க. நாங்க இப்படியே உயிர் செத்து நாங்க மருத்துவமனையிலையும் சுடுகாட்டிலையும் நாங்கள் செத்து போகணுமா? ஆகவே என் தாய் தமிழ் சமூக உறவுகளே, மாணவர்களே, இளைஞர்களே, பெண்களே, கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு இணையாக தோன்றிய மூத்த குடி நம்ம உலகத்திலேயே வள்ளுவம் தந்தை வள்ளுவம் தன்னை வா உலகத்திற்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு நம்முடைய தமிழ்நாடு. அப்படியெல்லாம் நீங்க அந்த தமிழ்நாட்டை நீங்க இப்படி போய் செருப்பெல்லாம் இழந்துட்டு, நகை இழந்து, உயிரை இழந்து, குழந்தையை இழந்து, யாரோ ஒரு தகுதி இல்லாத ஒரு பலகீனமான ஒரு வயசான ஒரு நடிகர் வர்றாருன்னா இப்படி போய் நீங்க உயிரை பறிக்க பா இழக்க வேண்டாம். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் இனிமேல் எந்த நடிகை வந்தாலும் நீங்க வந்து அவன் வீட்டுக்கு வந்தாருன்னா கூட தண்ணி கூட கொடுக்காதீங்க.
நிச்சயமா
ஆகவே அப்படி ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
நிச்சயமான மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றிங்க.
வணக்கம். மின்னம்பலத்துக்கும் பார்வையாளர்களுக்கு வணக்கம். Thaniyarasu.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.